வணக்கம் வணக்கம்.
பரவாயில்லையே, இவ்வளவு சின்ன பையனா இருந்து பொறுப்பா கடையை பாக்குறீங்களே. இந்த ஏரியாவுல உங்க கடையை பத்தி சின்ன பையன் கடை இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
இது வந்து வேற கடையெல்லாம் உங்களுக்கு இருக்கா அங்க?
என் தாத்தா கடை இருக்கு. கோழி கோழி.
ஆமா பார்த்தேன், கோழி பக்கத்துல ஒரு மளிகை கடை எல்லாம் இருக்கு.
ஆ.
சரி, இதுல என்னென்ன நீ பொருள் வச்சிருக்கேன்னு பார்ப்போம். ஆனா ஒண்ணு, நான் இந்த ஏரியாவுல ரொம்ப ஃபேமஸ்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு கடையா போவேன்.
ம்.
போய் நான் ஒரு புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்பேன்.
ம்.
அந்த கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டாங்கன்னா காசு கொடுப்பேன்.
ம்.
சொல்ல தெரியாம முழிச்சாங்கன்னு வை, ஃப்ரீயா எடுத்துட்டு போயிடுவேன்.
ம்.
இது என் பழக்கம். அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நாங்க இவ்வளவு தூரம் உங்க கேள்விக்கு பதில் சொல்ல முடியலையே அப்படியே அவங்க எடுத்துக்கு போன்னு சொல்றாங்களோ இல்லையோ, அம்மாட்டுக்கு பைக்குள்ள வச்சுட்டு போயிடுவேன்.
ம்.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்ப நான் முதல்ல இது என்னென்ன இருக்குன்னு பாக்குறேன்.
ம்.
இது எனக்கு தேவையா இல்லையான்னு சொல்லிட்டு என்ன தேவையோ அதை அப்புறம் சொல்லு.
ம். ம்.
இது என்னது?
சேமியா.
சேமியாவா? ஐயா, இது பழைய காலத்து பாக்கெட் மாதிரி இருக்கு. இது என்னது?
இதுவா? இது மைலோ.
மயிலவா? காம்ப்ளான்.
Complan Milo.
நீயா சொல்லு, நீ காம்ப்ளான் மயிலோன்னு வாங்கிடுவோம்னா. இதுல என்ன இருக்கு?
சாக்லேட்.
இதெல்லாம் சின்ன பசங்களுக்கு, நீ தான் திங்கணும். இது என்னது? நெய்யா?
நெய்.
அருமையா இருக்கு. ஆனா விலை எனக்கு கட்டுப்படி ஆகாது இதெல்லாம் வாங்குறதுக்கு.
ஜாம்.
ஜாமு, நான் கேட்கறத கேள்வி, இந்த ஜாம் இருக்கு.
ம்.
நீ நான் வழியில அப்படி நடந்து வரும்போது டிராபிக் ஜாம்னு ஒண்ணு காதுல விழுந்தது.
ம்.
அந்த ஜாம் இருக்கா?
அது பேரு டிராஃபிக் ஜாம்னா டிராஃபிக் அதிகமா இருக்கு, அதுதான் பேரு தான் ஜாம்.
அது என்ன? அது எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது.
புரியாம பேசக்கூடாது.
ஜாம்னா எல்லாம் ஜாம் தான். டிராபிக் ஜாம் வைக்கணும்ல. அடுத்த இடம் வரும்போது டிராபிக் ஜாம் வை. இது வேண்டாம். இது
டிராஃபிக் ஜாம்னா நீங்க போகும்போது பாப்பீங்க.
நீ நல்லா பேசுற. இப்ப நான் அடுத்து கேள்வி கேட்கும்போது திணற போறேன். இதுல என்ன இருக்கு?
பிஸ்கெட்.
இருமலா இருக்கு, அதுக்கு ஒண்ணும் இல்லை போல இருக்கு குடிக்கிறதுக்கு. இதுல பிஸ்கட்டா?
ம்.
சரி, இதெல்லாம் விடு. நான் வந்து இப்ப தாத்தா கடைக்கு போக போறேன்.
ம்.
அங்க கோழி இருக்கு, முட்டை இருக்கா அவங்ககிட்ட?
அங்க கோழி இருக்கு, மட்டன் இருக்கு, எல்லாம் இருக்கு.
முட்டை, முட்டையும் வச்சிருப்பாரு.
முட்டையும் வச்சிருப்பாரு.
இப்ப உங்ககிட்ட அது இல்லை.
ம்ஹும்.
நான் இப்ப கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னேன்னா அது இதெல்லாம் ஒரு பொருளா?
நான் மளிகை கடை தானே வச்சிருக்கேன்.
நான் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்வியா இல்லையா?
ஓ.
சொல்லு. கோழியில இருந்து முட்டை வந்ததா, முட்டையில இருந்து கோழி வந்ததா? சொல்லு.
முட்டை.
முட்டை வானத்துல இருந்தா விழுந்தது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முட்டை தானே வரும். அந்த முட்டையில இருந்தா அந்த அம்மா வரும்.
சரி, அந்த முட்டை யார் போட்டது?
கோழி.
கோழி முட்டை போட்டாதானே முட்டை வரும். அப்படியே வானத்துல இருந்தா முட்டை விழும். முட்டையில இருந்து கோழி வந்ததா, கோழியில இருந்து முட்டை வந்ததா? தெரியல இல்ல. அப்ப எல்லாம் இதெல்லாம் எடுத்துக்கோ.
நீ இரு, இதெல்லாம் நான் எடுத்துக்குவேன். நீ முடிய எல்லாம் எல்லாம் எடுத்துட்டு போயிடுவேன். அதை விடு. எனக்கு இந்த கோழியையும் முட்டையும் அங்க போய் நான் உங்க தாத்தா கடையில போய் வாங்கிட்டு வரேன். அங்கேயும் போய் இந்த கேள்வியை கேட்பேன்.
ம். ம்.
கோழியில இருந்து முட்டை வந்துதா, முட்டையில இருந்து கோழி வந்துதான்னு கேட்பேன். அவர் சரியா பதில் சொன்னாருன்னா காசு கொடுத்து வாங்கிட்டு வருவேன்.
ம்.
இல்லைன்னா அதுங்க என்ன இருக்கோ அதையும் எடுத்து போட்டு வந்துருவேன். இங்க வந்து இதையும் எடுத்துக்கிறேன். போயிட்டு வரட்டுமா? சரி சரி, வாரம் வந்து வச்சுக்கிறேன் உனக்கு மகனே.
எங்க தாத்தா சொல்லாத கேள்வியா?
இரு இரு. உங்க தாத்தா பெரிய தாத்தா, நீ ஒண்ணுமே தெரியல. சாதாரண கேள்வி. அங்க வியாபாரத்துக்கு இடையில போய் எல்லா கடையிலயும் நீங்க கேக்குறீங்களாமே, நான் கரெக்டா பதில் சொல்லுவேன்னாரு.
ம். ஓ.
கோழியில இருந்து முட்டை வந்துதா, முட்டையில இருந்து கோழி வந்துதான்னு கேட்டேன். அப்படியே முழிக்கிறாரு, நீ முழிச்ச மாதிரி. பார்த்தேன், பதில் சொல்ல தெரியல. பாக்கிறதுக்குள்ள எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி முட்டை கோழியும் உள்ள வச்சிருக்கேன். திங்ஸ் எடுத்துக்கிட்டுமா?
ம். யாரோ கால் பண்றாங்க.
பாரு பாரு பாரு, யாருன்னு பாரு.
ஹலோ, என்ன தாத்தா?
ம் ம் பேசு பேசு.
சரி வச்சுக்கிறேன் இருங்க.
இப்ப என்ன சொன்னாரு அவரு?
பெரிய டைலாக்கு.
என்ன சொன்ன?
கோழியில இருந்து முட்டை வந்ததான்னு கேட்டீங்களே, கோழியும் முட்டையும் எங்க கடையில இருந்து திருடிட்டு வந்தது.
ஆமா ஆமா, முட்டையில இருந்து
அந்த ஆளை புடிச்சு வைங்க. இது பெண் இல்ல, கத்தி.
கத்தியா? இப்ப வந்துருவாரா?
ம்.
போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவாரு. இந்த ஏரியா ரவுடியா உங்க தாத்தா? அதான் சொல்ல வேண்டாமா. எப்பா எப்பா, ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயோ, இதுல முட்டை கோழி இருக்குது, வச்சுக்க.
எல்லாத்தையும் வைங்க. முட்டை என் கையில தாங்க.
தாத்தா வந்தா கொடுத்துட்றேன். இங்க பாருடா, இப்ப கோழியில இருந்து
ஃபர்ஸ்ட் இருக்கான்னு செக் பண்றேன்.
இரு, கோழியில இருந்து முட்டை வந்துதா, முட்டையில இருந்து கோழி வந்துதோ எனக்கு தெரியல.
இதே மாதிரிதான் ஒரு ஒரு கடையை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களா?
இப்ப நான் சொல்றது,
பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இப்ப கோழியில இருந்து முட்டை வந்ததோ முட்டையில இருந்து கோழி வந்ததோ தெரியல. எனக்கு ஆய் வந்துருச்சு பயத்துல. வந்தாருன்னா நான் வர்றதுக்குள்ள ஓடிடுறேன்டா. இந்த ஏரியா பக்கமே நான் வரமாட்டேன். நான் கேள்வியே
நிறைய பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க, அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. நீங்க போங்க.
ஐயோ, நான் இந்த மாதிரி கேள்வி கேட்டு உங்களை மாட்ட மாட்டேன். சாரி தம்பி, வந்துருட்டுமா? எப்பா எனக்கு தேவையா இது? இது ஏதாவது எடுத்துக்கலாமா?
போங்க.
தாத்தா பேரன் காமடி பாருங்க. சிரிக்க வைக்கிறோம், சிரிக்க வைக்கிறோம், சிந்திக்க வைக்கிறோம். உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும். இன்னும் டிஃபரண்ட் ப்ரோக்ராம் பண்ண ஓ உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும். இன்னும் டிஃபரண்ட் ப்ரோக்ராம்.
பண்ணா உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும்.